என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்து ஒரு வருட காலங்கள் ஆகிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு குரு பூஜையாக கேப்டனின் ரசிகர்கள், தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் நடத்துகிறாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கட் அவுட், பேனரு போன்ற பல ஃப்ளெக்ஸ்கெலாம் வச்சிருக்கிறாங்க. அதை தான் நம்ம பார்க்குறோம். கன்னியாகுமரியிலிருந்து இங்கே சென்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்களிலையும் பார்த்தீங்கன்னா லைனாக பேனர் இருக்குது. உலக வரலாற்றிலே ஒரு மனிதனுக்கு, எந்த ஒரு மனிதனுக்கும் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறாது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போல எந்த ஒரு மனிதனும் வாழ்ந்திருக்க மாட்டாங்க. இந்த உலகிலே மிக பிரம்மாண்டமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு குரு பூஜை நடக்கிறது. சினிமா நடிகர் மற்றும் அரசியல்வாதி போன்ற பல இதுகள் இருந்திருந்தாலும் முதல் முறையாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான் குரு பூசை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த குரு பூசை என்பது கேப்டன் ஒரு குரு, எந்த ஒரு ஜாதி மதம் வேறுபாடு பார்க்காத ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதன். இப்போ நீங்கள் பார்த்த ஒவ்வொரு கட் அவுட்டு பேனரும் பார்த்தீங்கன்னா நிறைய ஊரில் வச்சிருக்கிறாங்க. நான் குறிப்பாக இதில் இருக்க சிலரை தான் நம்ம எடுத்துருக்கிறோம், யாரும் தப்பாக எடுத்துக்கிட்டாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவு நாள் அன்று டிசம்பர் வைக்கப்படும் ஒவ்வொரு ஊர்களிலும் கட் அவுட் பேனர்கள். கேப்டன் விஜயகாந்த் என்ற ஒரு மாமனிதன் சகாப்தன் வாழ்ந்த வாழ்க்கைக்கு உதாரணமாக இருக்கும். இன்று உலகமே போற்றும் ஒரு பெரும் தலைவர்களில் கேப்டன் விஜயகாந்த்.